அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டுக்கு போட்டிருந்தேன் Essay. ஸோ நம்மளோட Essay ஒன் அதை வந்து நான் விளக்கப்படுத்த போகிறேன். ஸோ இதில் வந்து நான் ஒரு பொல் போட்டிருந்தேன். அதில் நாலு பேர் தான் வந்து ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. ஆனாலும் நான் வந்து சேனலில் ஒரு குரூப் வச்சுட்டு அதில் இருந்து இன்ட்ரெஸ்டான ஆக்களை தான் நான் வந்து நான் இதில் எட் பண்ணியிருந்தேன். அப்போ இதில் ஒரு பத்தொம்பது பேர்கிட்ட இருக்கிறீங்க. அப்போ மீதி ஆக்களில் வந்து இன்ட்ரெஸ்ட்டுன்னு தானே இதுக்குள்ளே வந்துக்கிறீங்க. ஸோ நீங்கள் வந்து எல்லோரும் கண்டிப்பாக இது ஆன்சர் பண்ணுங்கள், ரியாக்ட் பண்ணணும் கண்டிப்பாக, சரியா? அப்போ எழுதுனா இது ஃபஸ்ட்டுன்னதாலும் ஓகே. ஆனால் எழுதி நீங்கள் ஷேர் பண்ணும்போது மற்ற ஆக்களும் பார்த்துட்டு நம்மளும் போடணும் என்ற ஒரு ஆர்வத்துலேயும் அந்த குரூப்பில் அவங்களோட ஆன்சரை போடுவாங்க. அப்போ நான் வந்து ஓன் பண்ணி தான் வச்சுருந்தேன், அவங்களுக்கும் மெசேஜ் பண்ணுற ஏழை மாதிரி. அப்போ அதில் வந்து இப்போ நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். It's okay. இது ஃபர்ஸ்ட் Essay. அது மாதிரி நம்ம இதையும் தொடர்ச்சியாக செய்வோம். எல்லாருமே ஆக்டிவாக இருக்கும்போது எனக்குமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். மற்றபடி நான் விளக்கப்படுத்தி விளக்கப்படுத்தி ஒவ்வொரு வீடியோவும் போட்டு இருக்கிறது. நீங்கள் வந்து இதுக்கு ரிப்ளை பண்ணுங்கள். எதுவும் நான் கேட்டால் சரியா, எதுனாலும் பரவாயில்ல. ஒரு ஆள் தான் வந்து செஞ்சேன்னு போட்டிருந்துச்சி, மீதி மூணு பேர் நாட் ஏட்னு போட்டிருந்துச்சி. It's okay. ஏதோ ரியாக்ட் பண்ணுங்களா, அது எனக்கு சந்தோஷம். ஓகே, நான் போட்ட ஹெட்டிங் வந்து நொதியங்கள், நொதியங்களின் பொதுவான இயல்புகள் பற்றியான ஒரு Essay. ஸோ இது வந்து ஒரு ஒரு எஸ்எஃப்டபிள்யூசி பேப்பர் Essay தான். இதில் வந்து ஏ பார்ட் அது. ஸோ அது மட்டும் கேட்க மாட்டாங்க, இது எல்லாமே சேர்த்து ஒரு தனி எஸ்ஏவாக கேட்பாங்க. ஆகவே இது ஒரு ஏ பார்ட். இப்போ நம்ம படிப்படியாக எஸ்ஏக்கு ப்ராக்டிஸ் பண்ணுவோம். Essay பற்றி சில டுவெண்ட்டி செவன் புள்ளைகளுக்கு தெரியாட்டி இதுதான் ஃபார்மட். அதாவது நீங்கள் வசனம் வசனமாக பாயிண்ட் வைஸ் கொடுக்கவே இயலாது, சரி? அது வந்து ஒரு ஒரு வருஷத்தோட அந்த ம அந்த இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு it's ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு அவங்களுக்கு மார்க்ஸ் கொடுத்தாலும் இதுக்கு போகிறவு பாயிண்ட்ஸுக்கு Essay மார்க்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லியாச்சு. ஆகவே நீங்கள் வந்து எழுதும்போதும் பந்தி பந்தியாக எழுதணும், சரியா? ஒவ்வொரு பந்திகளையும் நீங்கள் உடைக்க தெரியணும். ஒவ்வொரு பந்திக்கு இடையில வந்து இடைவெளி விடணும்னு இல்லை. அடுத்த வரியில இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்தது உங்களுக்கு தெரியும் தானே, இது எல்லாமே கொஞ்சம் ஒரு விஷயம். ஆகவே அடுத்த பந்தியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி அது அதுக்கேற்ற மாதிரி பந்தியை உடச்சிக்கொள்ளணும். அதே மாதிரி சின்ன சின்ன பந்தியாக எழுதும்போது அதை பார்க்குற திருத்துற ஆளுக்கும் வந்து ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ உங்களோட மீ உங்களோட பாயிண்ட்ஸை வந்து மிஸ் பண்ணாமல் அவங்க திருத்துவாங்க. ஓகே, இப்போ பார்ப்போம் நொதியத்தின் பொதுவான இயல்புகள். இதில் புலகள் ஒரு பத்து பாயிண்ட்ஸ் பத்து பாயிண்ட்ஸை தான் நான் வந்து நாங்கள் எழுதும் போதே படிக்கும் போதே இதாகினது. அவன் அந்த பத்து பாயிண்ட்ஸையும் நான் லைட்டாக விளங்கப்படுத்தி உங்களுக்கு பாயிண்ட் வைஸாக சொல்லித்தரேன். நொதியத்தின் பொதுவான இயல்புகளில் முதலாவது நொதி அநேகமான நொதியங்கள் கோள புரதங்கள் ஆகும்.
அவசரத்துக்கு சைக்கிளை கொஞ்சம் தரணும். உண்மை அம்மா எனக்கு கால் அதுக்கு மருந்து வந்து வைக்கிறேன், போயிட்டு எடுக்கிறதுக்கு இல்லை, இந்த புஷ் சைக்கிளோ போயிட்டு ஃபோன் ஃபோன் எல்லாம்
மோட்டார் பைக்கா? புஷ் பைசிக்கிளா? ஆ.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ஸ் பிள்ளைகள், அதாவது நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இதில் பார்க்க வேண்டியது அநேகமான, இந்த வார்த்தையை அண்டர்லைன் பண்ணணும்.
இது ஓடாது.
அநேகமான நொதியங்கள் கோல புரதங்கள். ஓகே, ஸோ புரதங்கள் தான். அது என்ன கோல புரதங்கள்னு சொன்னால் அந்த ஷேப்பை தான் சொல்கிறாங்க. அந்த நொதியத்தின் ஷேப்பை வச்சு தான் வந்து கோல புரதம்னு சொல்கிறோம். ஸோ அதை டீப்பாக யோசிக்க தேவையில்லை. கோல வடிவமான புரதம், அவ்வளோதான். ஆகவே அதில் ரெண்டு விஷயங்கள், ஒன்று கோல புரதங்கள், அடுத்து அநேகம். அநேகமான நொதியங்கள் தான் வந்து கோல புரதங்கள். அப்போ அநேகம்னு சொன்னால் அப்போ யாரோ கொஞ்சம் ஆட்கள் இல்லை, கோல புரதங்கள் இல்லை. அதே அன்னு கேட்டால் அதுவும் தெரியணும். அது யாரு?
என்ன வேலை செய்யும் அது கொண்டு நம்மளுக்கு.
ரைபோசைம்னு சொல்கிற ஒரு நொதியம். இது வந்து ஒரு ஆர்என்ஏ, சரியா? இது ஒரு என்னது? ஆர்என்ஏ நொதியம் ரைபோசைம். ஆகவே இது ஒரு பாயிண்ட். ஆகவே இதுக்கு கண்டிப்பாக இது ஃபுல்லாக எழுதணும். இதுக்கு ஒரு பாயிண்ட்ஸ் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அநேகமான இல்லாட்டி வேலையே இல்லை. அநேகமான நொதியங்கள் கோலப்புரதங்கள். அடுத்து இரண்டாவது பாயிண்ட்ஸ் என்ன? ரெண்டாவது சொல்லலாம் நம்ம இது வந்து ஒரு ஊக்கி. நம்ம நொதியங்கள்டா என்னன்னு கேட்கும்போது மூணு பாயிண்ட்ஸாக நம்ம உடைச்சு அதுக்கு ஆன்சர் பண்ணினோம். ஒன்று வந்து என்னது? ஆனால் அந்த எம்சிக்யூ பார்த்தாக்களுக்கு விளங்கும். அதில் வந்து என்ன சொல்லியிருந்தேன்? அதாவது உயிர்கலங்களுக்குள் உ- உற்பத்தியாக்கப்படும், உயிர்கலங்களுக்குள் தொகுக்கப்படும், அதே மாதிரி உயிரியல் ஊக்கியாக தொழிற்படும் மாமூலக்கூறுன்னு மூணு பாயிண்ட் சொல்லியிருந்தோம். ஆகவே இது ஒரு ஊக்கி, உயிரியலுக்குரிய ஊக்கி. அந்த எம்சிக்யூவில் வந்து ரசாயன ஊக்கின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அதுக்கு பிழை போட்டோம். ஸோ அதை பார்த்துருந்தா விளங்கும் உங்களுக்கு. அப்போ ரெண்டாவது பாயிண்ட்ஸ் தான் வந்து உயிரியலுக்குரிய ஊக்கியாக இருக்கும். அப்போ இதில் வந்து இதை சொன்னால் ஓகே. இது வந்து ஊக்கின என்ன முதலாவது பிள்ளைகள், அதாவது ஏவற் சக்தி என்ன, ஏவற் சக்தியை குறைப்பதன் மூலம் தாக்கி விதத்தை அதிகரிக்கும். அது ஏவற் சக்தின்னு என்ன? நம்ம கெமிஸ்ட்ரியில் படிக்கிறது தான். ஏவற் சக்தின்னு சொல்றது ஒரு தாக்கி விளைவாக மாறுறதுக்கு கொண்டிருக்க வேண்டிய ஒரு இழிவு சக்தி. அந்த இழிவு சக்திக்கு நம்ம பேரு ஏவ சக்தின்னு சொல்லிட்டோம். ஸோ இந்த ஏவ சக்தியை தாண்டி வாரத்துக்கு நம்ம வந்து என்ன செய்யணும்? அந்த மோதிகையில வந்து அந்த சக்தி இருக்கணும். ஆகவே அந்த ஒவ்வொரு தாக்கத்துக்குமே குறிப்பிட்ட ஏவ சக்தி இருக்குது. இந்த ஏவ சக்தி ஒரு வரைவின் மூலம் காட்டணும்னா இது ஒரு தாக்கி, இது ஒரு விளைவு. இது இப்படியே போயிட்டு தான் வரும், சரியா? நார்மலா இப்படி சும்மா கீழே வராது, இப்படி போகும். ஆகவே இந்த துண்டத்தை நம்ம சொல்லுவோம் ஏவ சக்தின்னு. அதாவது சாரி இந்த இப்படி போகிறதுக்கு இந்த துண்டை தான் நம்ம அப்படியே ஏவ சக்தின்னு சொல்லுவோம். இப்போ என்ன செய்யும்னா இது ஊக்கி இல்லாத நிலை. சரியா? இப்போ ஊக்கி என்ன செய்யும் சொன்னால் இந்த த இங்கே இருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்படி ஒரு பாதையை கொடுக்கும். அதாவது இப்போ இது ஏவ சக்தியாக இருக்கும். ஆகவே ஏவ சக்தியை குறைக்குது. ஏவ சக்திக்கு நம்ம ஈன்னு சொல்லுவோம். சரியா? ஏவ சக்தியை குறைக்குது. ஏவ சக்தியை குறைப்பதன் மூலம் என்ன செய்யும்? தாக்கம் நடைபெறுவதற்கான அந்த சக்தி, இவ்வளவான சக்தியை குறைச்சி விடும், ஒரு புதிய பாதையை கொடுக்கும். ஆகவே என்ன நடக்கும்? இது வந்து தாக்கம் நடைபெறும், ஊக்கி ஊக்கியாக தொழிற்படும். சரியா? ஆகவே இதுதான் வந்து ஒரு உயிரியலுக்குரிய ஊக்கின்னு சொல்றது. ஏவ சக்தியை குறைப்பதன் மூலம் தாக்க விதத்தை அதிகரிக்கும். அடுத்த பாயிண்ட்ஸ் பார்ப்போம். அடுத்த பாயிண்ட்ஸ் கொடுக்கலாம். அநேகமான நொதியங்கள். இந்த நொதியங்கள் புள்ளிகள் எல்லாமே நிறைய பாயிண்ட்ஸ்கள் வந்து அநேகம் அநேகம்னு சொல்லுவாங்க. பார்ப்போம். அநேகமான நொதியங்கள் வெப்ப உணர்திறன் உள்ளவை. அது என்னது? வெப்ப உணர்திறன் உள்ளவைன்னு சொல்லும்போதும் உணர்திறன் அப்படின்னா ஒரு வெப்பத்துக்கு உணர்ச்சியுடையது. உணர்ச்சி உணர்ச்சி கிடைச்சா அது துலங்களை காட்டும். அதுதான் என்னது? இயற்கை அகற்றல். ஏண்டா புரதங்கள் வெப்பநிலைக்கு என்ன செய்யும்? வெப்பநிலை ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையை விட அதிகரிக்கும் போதும் இயற்கை அகற்றலுக்கு உட்படும். இயற்கை அகற்றல்டா வலிமை குறைந்த பிணைப்புகள் என்ன செய்யும்? உடை உடைஞ்சு அதனுடைய தொழிற்பாட்டுக்குரிய முப்பரிமாண வடிவம் இழக்கப்படும். அந்த அந்த வடிவம் தான் அதனுடைய தொழிற்பாடுகளை தீர்மானிக்குது. ஆகவே அது இயற்கை அகற்றல். இப்போ நம்ம சொல்லிட்டோம் நொ நொதியங்கள் கோள புரதங்கள். இப்போ என்ன? இயற்கை அகற்றல் இதுக்குமே நடைபெற போகுது. ஆகவே அநேகமான நொதியங்கள் வெப்பத்திறன் உள்ளவை. இது சொல்லணும். வெப்பத்தி உணர்திறன் உள்ளவை அல்லது வெப்ப உறுதி அற்றவை, வெப்பத்திற்கு உறுதி அற்றவை, அந்த மாதிரி சொல்லலாம். அப்போ அநேகம் அங்கேயே மாதிரி தான் அநேகமானாக்கள் வெப்ப உணர்திறன் உள்ள வேண்டாம். அப்போ யார் வெப்ப உணர்திறன் உணர்திறன் அற்றது? அதுக்கு உதாரணம் சொல்லி தராங்க. அது யாரு? டக் டிஎன்ஏ பாலிமரேஸ் சொல்லுவோம். டக் டிஎன்ஏ பாலிமரேஸ் இந்த நொதியம் தான் வந்து என்ன செய்ய போகுது? இது வந்து வெப்ப உறுதி உறுதி உடையது. சரியா? இது நீங்கள் வந்து பிசிஆர் ஒரு பிரயோகத்தின் கீழே படிப்பீங்க. நார்மலாக இதை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. டக் டிஎன்ஏ பாலிமரேஸ் இது வெப்பத்திற்கு துலங்களை காட்டாது, வெப்ப உணர்திறன் அற்றது அற்றது. அடுத்த பாயிண்ட்ஸ் பார்ப்போம்.
அதாவது இது வந்து இதன் இருக்கை, இதனுடைய இருக்கைன்னு சொல்றது. இருக்கைனானது இந்த இதனுடைய இது காணப்படுறது காணப்படுறதோ இது இருக்கும்போதோ இல்லாட்டி இல்லாத போதோ. இப்போ இது இல்லாத போது எப்படி ஒரு தாக்கி விளைவாக வருதோ, ஒரு தாக்கி வந்து என்ன விளைவு வருதோ, இது நொதியம் காணப்படும் போதும் விளைவுண்ட இயல்புகளையோ விளைவுண்ட தன்மையோ பாதிக்காது. இது வந்து ஒன்றே ஒன்று தான் செய்யும், ஏவற்சக்தியை மட்டும்தான் இது குறைச்சி குறைக்கிறதோ குறைக்கும். மற்றபடி விளைவுகளில் என்ன ஒரு சேஞ்சையும் மாற்றாது. அதுதான் சொல்கிறோம், அழகான வார்த்தை சொல்கிறோம். இதன் இருக்கை விளைவின் இயல்பு அல்லது தன்மைகளை பாதிப்பதில்லை. இயல்பு பாருங்க, அழகான வார்த்தை. இதன் இருக்கை அப்படின்னா இது இருக்கும்போது இருக்கும்போது அது தாக்கம் ஊக்குவிக்கப்படுறதால அதனுடைய இறுதி விளைவிட தன்மையோ இயல்பையோ பாதிக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது நாலாவது பாயிண்ட்ஸ். அடுத்தது அஞ்சாவது பாயிண்ட்ஸ் பார்ப்போம். அதாவது மீளத்தக்கவைன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னுக்கு நொதியங்கள் நொதியங்கள் வந்து பயன்படுத்தப்படுவதில்லை. இது ஒரு பாயிண்ட்ஸ். நொதியங்கள் பயன்படுத்தப்படுவதில்லை. இவர் வருவார், சரிதான், இவர் வருவார், ஊக்குவிப்பார், அட பாட்டில் போயிடுவார். அப்போ இவர் வந்து எந்த வித பயன்படுத்துறதும் இல்லை. ஒரு நூறு கிராம் நொதியத்தை நீங்கள் போட்டீங்கன்னா நூறு கிராமே விளைவாகன பொருள் நீங்கள் எடுக்கலும். அதுதான் என்னோட அர்த்தம். நொதியங்கள் இதன் போது விரயமாகிறது இல்லை, யூஸ் ஆகிறது இல்லை. அதே மாதிரி நொதியங்களால் தாக்கி ஊக்குவிக்கப்படுற தாக்கம் பெரும்பாலும் மீளத்தக்கவை. சரியா? அடுத்து அடுத்த பாயிண்ட்ஸ் ஆறாவது. அதுவும் எப்படி சொல்றேன்னா அநேகம், அதே வார்த்தை தான். அநேகமான நொதியங்களால் ஊக்குவிக்கப்படுற தாக்கம் என்னதான் முக்கியமானது, மீளத்தக்கவை. மீளத்தக்கவை இதுதான். இப்போ இந்த மீளத்தக்க நம்ம இது பா காட்டுவோம் தானே, ஒரு தாக்கி விளைவுன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு குறியீடு காட்டுவோம். இப்படி இதுதான் மீளை. அப்போ தாக்கியை போட்டு நீங்கள் விளைவு எடுக்கலாம். ஸோ விளைவிலிருந்து தாக்கியம் எடுக்கலாம். அது அநேகமான ஆட்களுக்கு, எல்லாருக்கும் இல்லை. ஓகே, அது ஆறாவது பாயிண்ட்ஸ். ஏழாவது பாயிண்ட்ஸ், இந்த நொதிய தாக்கத்தின் வீதம்னு சொல்றது. நொதிய தாக்கங்களோட வீதம் வெப்பநிலை, பிஹெச், நிரோதிகள், அதே மாதிரி கீழ்ப்படைந்த செறிவு, இதன் மூலம் தங்கி பாதிக்கப்படும்.
வெப்பநிலை, பிஹெச், கீழ்ப்படை செறிவு, நிரோதிகள் என்பவற்றின் மூலம் பாதிக்கப்படும். எனது நொதியத்தின் தொழிற்பாடு, நொதியத்தின் தொழிற்பாடு இந்த நாலு விஷயத்தால் பாதிக்கப்படும். இது வந்து எனக்கு ஒரு பெரிய பெரிய ஹெட்டிங், தனித்தனியாக அதை பார்ப்போம். அடுத்தது எட்டாவது. எட்டாவது வந்து என்ன புள்ளிகள்? அதாவது நொதியம் வந்து கீழ்ப்படை தனித்துவம் உடையது. கீழ்ப்படை தனித்துவம்னு ஒரு வார்த்தை கொடுக்குறாங்க. அதாவது என்னது? கீழ்ப்படை, அதனுடைய கீழ்ப்படைகளுக்கு நம்ம பார்த்தோம் நிரப்புகின்ற வடிவம், மேற்பொருந்துகை, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அப்போ இதில் வந்து ஒரு நொதியத்தின் உயிர்ப்பு மையம் அதனுடைய கீழ்ப்படையின் வடிவத்திற்கு நிரப்புகின்ற வடிவம் உடையதும். இப்போ எப்போதும் பூரணம் இல்லாட்டியாலும், பூரணமான நிரப்புகை இல்லாட்டியாலும் நீங்கள் பிள்ளைகள் நொதியம் பற்றி நான் ஒரு எம்சிக்யூவில் அந்த இதுக்கு முன்னுக்கு போஸ்ட் பண்ண எம்சிக்யூ எஃப்டபிள்யூசி discussion இல் நான் போட்டிக்கிறேன். ஸோ அதை ஒருக்கா பாருங்கள். அதில் இந்த பொருந்துகை பற்றி சொன்னேன். அப்போ வந்து என்னது இந்த உயிர்ப்பு மையம்னு சொல்கிறது என்னென்னா அதனோட கீழ்ப்படைன்ற வடிவத்திற்கும் நிரப்புகின்றது இருக்கும். கீழ்ப்படைன்ற வடிவத்தும் பொருந்துற மாதிரி இருக்கும். கீழ்ப்படை இப்படி இருந்தால் இன்னும் இப்படி பொருந்தும். ஆகவே அதுக்கு கீழ்ப்படைன்ற வடிவத்திற்கு மிகவுமே அது தனித்துவம் உடையது. சரி, ஒவ்வொரு கீழ்ப்படைக்குமே ஒவ்வொரு உயிர்ப்பு மையத்தின் வடிவம் கொண்டிருக்கும். ஸோ அதுதான் சொல்கிறாங்க. அடுத்தது இப்போ எட்டு பாயிண்ட்ஸ் பார்த்துட்டோம். அடுத்து இது இன்னொன்று சொல்லலாம். என்னது? உயிர்ப்பு மையம் கொண்டிருக்குதுன்னு சொல்றதும் ஒரு பாயிண்ட்ஸ் தான். எனது நொதியங்கள் தாக்கம் நடைபெறுவதற்கான உயிர்ப்பு மையம் கொண்டிருத்தல். நொதியங்கள் தாக்கம் நடைபெறுவதற்கான உயிர்ப்பு மையம் கொண்டவை. ஓகே, உயிர்ப்பு மையம் இருக்குது. அதே மாதிரி சரியா அடுத்தது அடுத்து பார்ப்போம் துணை காரணிகள். துணை காரணிகள் என்ன? அதாவது சில நொதியங்கள், எல்லாரும் இல்லை, சில சில நொதியங்கள் அவற்றின் தாக்க அதாவது ஊக்குவிக்கிற தொழிற்பாடை ஆரம்பிப்பதற்கு சில புரதம் அல்லாத கூறுகள். நொதியம் புரதம், இதுக்கு தேவைப்படுற துணை காரணி புரதம் அல்லாதது, புரதம் அல்லாத கூறுகள் தேவைப்படுது. இது வந்து துணை காரணின்னு சொல்லுவோம். ஆகவே இது எல்லாருக்கும் இல்லை, சில நொதியங்கள் அவற்றின் ஊக்கல் செயற்பாடுகள் நடத்துவதற்கு எனது புரதம் அல்லாதது.
புரதம் அல்லாத கூறுகள் தேவைப்படுது. இது துணை காரணிகள்னு சொல்லலாம். ஆகவே பிள்ளைகள் ஒரு பத்து பாயிண்ட்ஸாக உடைச்சி இதை சொல்லிடலாம், ஈஸி. சரியா? அப்போ என்னது? ஃபர்ஸ்ட்டுக்கு நொதியம் எதால் ஆக்கப்பட்டிருக்கு. அடுத்து அதனுடைய இருக்கை பற்றி கேட்கலாம். அது ஒரு ஊக்கி, அதை பற்றி கேட்கலாம். உயிர்ப்பு மையம் கொண்டிருக்குது, அதை பற்றி சொல்லலாம். உயிர்ப்பு மையம் இருக்குது. அதே மாதிரி அந்த உயிர்ப்பு மையம் கீழ்ப்படைக்கு பெரும்பா பெரும்பாலும் தனித்துவம் உடையது, அதை சொல்லலாம். அதே மாதிரி நொதியம் நொதிய தாக்கத்தை ஊக்குவிக்கிற ஆக்கள் ஏதாவது பாதிக்கப்படுது அது. அதே மாதிரி இந்த துணை காரணிகள் பற்றி கதைக்கலாம். மீளத்தக்கது நொதிய தாக்கங்கள் பெறும் அநேகமான அநேகம் அநேகம் சரியா அநேகமான நொதிய தாக்கங்கள் வந்து மீளத்தக்கவை. அதே மாதிரி நொதியங்கள் தாக்கத்தின் போது பயன்படுத்துவதில்லை. இப்படி பத்து பாயிண்ட்ஸ் தான் ஈஸியானது. கண்டிப்பாக இது ஒரு Essay, இது தெரிஞ்சே இருக்கணும். சரியா? அப்போ இதுகள் வந்து ஒருக்கா பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து வந்து பிள்ளைகள், ஸோ இனி அடுத்தடுத்து எஸ்ஸையும் இந்த மாதிரி நான் போடுவேன். நீங்கள் ஒருக்கா ட்ரை பண்ணி எனக்கு அனுப்புங்க. அந்த குரூப்லேயே நான் போடுவேன். ஓகே, அப்போ அதை அனுப்புங்க. நம்ம வந்து அது போகிறோம். அப்போ எனக்கும் வந்து இன்ட்ரெஸ்ட் ஆகிக்கும். புள்ளைகள் தேவை எங்கே இருக்குதோ அங்கே நாங்கள் வந்து எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். மற்றபடி நம்ம போட்டுட்டு இருக்கிறது நிறைய யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு கொஞ்சம் பேர் தான், அதுலேருந்து வடிகட்டி எடுத்து இங்கே நம்ம சேர்த்திக்கிறோம். ஸோ இதை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அதுவும் விலங்கலண்டா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்ஸ் எனக்கு அனுப்புங்க. ஓகே போல, ஜஸாக்கல்லாஹ்.